பிரதமர் மோடி தேர்தலை காரணமாக வைத்து பீகார்களை தமிழர்கள் தங்குவதா தாக்குவதாக கூறுவது அபத்தமான பொய் என கடிந்துரைத்துள்ள சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம், வேற்று மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்களாக மாறுவதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார்.
அவர் வந்து ஒரு தேர்தலை காரணமாக வைத்து மீண்டும் ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார். பல மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வருகிறார்கள். அவர்கள் இங்கே வருவதை நாம் வரவேற்கிறோம். பல வேலைகளுக்கு அவர்கள் இல்லாமல் அந்த வேலை நடக்காது என்பது நமக்கு நன்றாக தெரியும். அவர்களை எந்த தருணத்திலும் தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு எந்த ஒரு நெருடலும் இல்லாத சூழலில் தான் அவர்கள் இங்கு வேலை செய்கிறார்கள். அதனால் தான் பல பேர் வருகிறார்கள். லட்சக்கணக்கானோர் பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், ஒரிசா, பெங்காலில் இருந்தெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராங்கன்னா அங்கே வேலை வாய்ப்பு கிடையாது, இங்கே வேலை வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்தால் அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குதுன்ற நம்பிக்கையில் தான் வருகிறார்கள். அந்த நம்பிக்கை அவர்களுக்கு வீண் போகாது. வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டும் என்பதில் இன்னும் ஒரு அளவு தவறு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய எண்ணம் என்னவென்றால், பல பேர் கடந்த தேர்தலில் வாக்களித்தவர்களோட வந்து நீக்க வேண்டும், செலக்டிவ் எக்ஸ்க்ளூஷன் பண்ணணும்ன்றது அவங்களுடைய கேம். மற்ற மாநிலங்களிலிருந்து வேலைக்காக இங்கே வந்தவர்களை கண்டிப்பாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அவர்கள் இந்த மாநிலத்திலேயோ இந்த ஒரு எந்த ஒரு சட்டமன்ற தொகுதியிலோ நிரந்தரமான ரெசிடென்ஸ் கிடையாது. அங்கே நிரந்தரமா ஒருத்தர் குடியிருந்தா தான் அங்கே வந்து வாக்கு உரிமை தர முடியும். மற்ற மாநிலங்கள்லேருந்து வருபவர்கள் வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வராங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் ஒரு ப்ராஜெக்ட்ல இருப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சோடனே இன்னொரு ப்ராஜெக்ட் போயிடுவாங்க. இருக்கிறது அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல இருக்கிற கேம்ப் சைட்ல தான் அவங்க வாழ்றாங்க. அவர்களுக்கு என்று நிரந்தரமான அட்ரஸ் கிடையாது. அவர்கள் குடும்பங்கள் அவர்களோடு வருவது கிடையாது. அவர்கள் குடும்ப பிள்ளைகள் வந்து இங்கே படிப்பது கிடையாது. அவர்கள் இன்னும் அவர்கள் எந்த ஸ்டேட்ல நேட்டிவா இருக்கிறாங்களோ அங்கதான் அவர்கள் குடும்பங்கள் இருக்கிறது. நல்லது கெட்டதுக்கு அவர்கள் அந்த ஊருக்கு தான் போறார்கள். அதனால அவர்கள் அந்த ஊர்ல தான் அவர்கள் வாக்காளராக இருக்க வேண்டுமே தவிர இங்க வந்து வாக்காளராக இருக்க முடியாது. அப்படி வந்து வாக்காளர்களை மாறினார்களா இங்க இருக்கும் வாக்காளர் பட்டியலுடைய தன்மையே மாறிவிடும்.